வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி பதினோராவது வார்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கல். மாதவரம் தொகுதி செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி பதினோராவது வார்டில் டிட்வா புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சுதர்சனம் அறிவுறுத்தலின்படி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் மாவட்ட பிரதிநிதியும் பதினோராவது வார்டு கவுன்சிலருமான ஆர் இ ஆர் விப்ரநாராயணன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் பதினோராவது வார்டு செயலாளர் ஆர் இ ஆர் சூரியநாராயணன், பேரூர் கழக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆர் we Krishnakumar, Isaivanan, Deva, Saga, Dheena, Velu, Kodeeswaran, Perumal, Parthiban, Malarmannan, Prabhakaran, B Pius, Yuvaraj உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.